அன்பர்களுக்கு வணக்கம். ஞானப்பால் உண்ட சம்பந்த பெருமானுடைய அந்த கோளறு பதிகம் பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இப்ப சென்ற பதிவுல கோளறு பதிகத்தினுடைய அந்த முதல் பாடலை பத்தி பார்த்தோம். அந்த முதல் பாடலை நாம பார்க்கிற போது நாம என்ன சொன்னோம்னு சொன்னா, ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த பதிகத்துல முதல் பத்து பாடல்களுமே அதுல வரக்கூடிய அந்த முதல் இரண்டு அடிகளும் எம்பெருமான் சிவபெருமானும் எம்பிராட்டி உமா மகேஸ்வரியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வர சொரூபம், பக்தர்களை அவங்க காத்து ரட்சிக்கக்கூடிய அந்த அருமைப்பாடு இதுகளை விளக்கக்கூடிய வகையில தான் வரும் அப்படிங்கிறத நாம சொல்லியிருந்தோம். அந்த அர்த்தநாரீஸ்வர சொரூபமா இருக்கக்கூடிய எம்பிரான் சிவபெருமானும் அம்பிகையும் ஒருத்தருடைய உள்ளத்துல புகுந்து குடியிருந்தாங்கன்னு சொன்னா அந்த உண்மையான சிவனடியாரை எந்த இன்னலும் இடர்பாடும் எந்த துன்பமும் துயரமும் அவங்கள வருத்தவே முடியாதுங்கிறத நாம தெளிவா வளர்க்கணும். அப்ப ஒருத்தர் சிவனடியாரா மாறணும். அப்பதான் இந்த உலகத்துல அவருக்கு எந்த துன்பமும் துன்பமா இருக்காது, எந்த தொல்லையும் தொல்லையா இருக்காது, எந்த இன்னலும் இன்னலா இருக்காது, எந்த இடர்பாடும் அவருக்கு இடர்பாடே தராது. அப்ப உண்மையான சிவனடியாரா மாறணும்னா அதற்கான லட்சணம் என்ன அப்படின்னு நாம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இடத்துல பட்டினத்தடிகளுடைய ஒரு பாடலை நினைவு கூர்ந்தோம்னா போதும்ங்கிறது அடியனுடைய அபிப்பிராயம். பட்டினத்தடிகளுடைய அந்த நான்மணி மாலையில இந்த பாடல் வரும். உரையும் வரையும் பொருளின் அளவும் இருவகைப்பட்ட எல்லையும் கடந்து தம்மை மறந்து நின்னை நினைப்பவர் செம்மை மனத்தினும் தில்லை மன்றினும் நடம் ஆடும் அம்பலவான நீடு குன்ற கோமான் தந்திருப்பாவையை நீலமேனி மால்விரு தங்கையை திருமணம் புணர்ந்த ஞான்று பெருமனின் தாதவில் கொன்றை தாரும் ஏதமில் வீர வெல்விடை கொடியும் போரில் தழங்கும் தமருக பறையும் முழங்கொழி தெய்வக்கங்கை யாரும் பொய்தீர் விரையா கலியனும் ஆணையும் நிறை நிறை ஆயிரம் வகுத்த மாயிரு மறுப்பின் வெண்ணிறச்சங்கன் வேளமும் பன்னியல் வைதிக புறவியும் வான நாடும் மையரு கனக மேருமால் வரையும் செய்வயல் தில்லையாகிய தொல்பெரும் பதியும் என்று ஒருபதினாயிரம் திருநெடு நாமமும் உரிமையில் பாடி திருமண பந்தருள் அமரர் முன் புகுந்து அருகு சாத்தி நின் தமர் பெயர் எழுதிய வரிநெடும் புத்தகத்து என்னையும் எழுத வேண்டுவன் நின்னருள் ஆணை வைப்பில் காணமா அணுவும் வானூர நிமிர்ந்து காட்டும் காணி வாழ் நுழம்பும் கருடநாதனினே அப்படின்னு முடிக்கிறார் அந்த பாடலை. அதுல உள்ள செய்தி என்னன்னு சொன்னா, சுவாமி நான் உங்க திருமணத்துக்கு வந்தேங்கிறார். எந்த திருமணம்? நீடு குன்ற கோமான் தந்திருப்பாவையை, குன்ற கோமான் பர்வதராஜன், நீலமேனி மாலிரு தங்கையை பர்வதராஜன் மகளும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய தங்கையுமாகிய பார்வதி தேவி.
திருமணம் புணர்ந்த ஞான்று, அவங்களோட நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட அன்னைக்கு நான் வந்தேங்கிறார். பெருமணி தாதமில் கொன்றை தாரும் ஏதமில் வீரவேல் விடை கொடியும் போரில் தளங்கும் தமருக பறையும் புலங்கொழி தெய்வ கங்கை யாரும் இப்படி வர்றதெல்லாம் வர்ணனை. அந்த திருமண தண்ணிக்கு நடக்கக்கூடிய அந்த மங்கள நிகழ்ச்சிகள், கொட்டு முழக்குகள், வான வேடிக்கைகள், முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் ஞானியர்களும் அங்க கூடி இருக்கிறாங்க. அப்படி கூடி இருக்கிற இடத்துல அமரன் முன் புகுந்து, தேவர்கள் முன்னால புகுந்து உடியாந்து நான் உங்க பாதத்துல அருகு தாத்துனேங்கிறார். திருமணத்துக்கு வந்தேன், மொய் எழுதுனேன் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி பட்டினத்தார் சொல்றாரு, சாமி உங்க கல்யாணத்துக்கு வந்தேன், உங்க பாதத்துல அருகு தாத்துனேங்கிறார். அப்படி எழுதுற போதுதான் நான் பார்த்தேன், நீங்க கைலாயத்துல ஒரு நெட்டு நோட்டு வச்சிருக்கிறீங்க, அதுவும் கோடு போட்ட நோட்டுங்கிறார். அமரர் முன் புகுந்து அருகு தாத்தி நின் தமர் பெயர் எழுதிய வரி நெடும் புத்தகம். உங்களுக்கு வேண்டிய உங்க பேரெல்லாம் அதுல எழுதியிருக்கிறீங்க, கோடு போட்ட நோட்டு. வரி நெடும் புத்தகத்தை என்னையும் எழுத வேண்டுவன், என் பேரையும் கொஞ்சம் எழுதிக்கோங்கோ அப்படின்னு சொல்றேன் அப்படிங்கிறார். நின்னருள் ஆணை வைப்பில் காணோன அணுவும் வானூர நிமிர்ந்து காட்டும். நீங்க ஆணையிட்டீங்கன்னா இந்த கண்ணுக்கே தெரியாத அணு கூட இந்த வானமண்டலத்தையே வியாபிச்சு நிக்கிற அளவுக்கு விஸ்வரூப தரிசனம் தர்ற அளவுக்கு பண்ணுவீங்களே அப்படிங்கிறார். காணில் வாழ் நுழம்பும் கருடநாதனினே, வனத்துல தெரிகிற சின்ன சின்ன வண்டுகளை கூட நீங்க வந்து கருடன் மாதிரி மாத்துவீங்களே சாமி, என் பேரை எழுதுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா? ஆமா, ஒருத்தர் அந்த சுவாமி வச்சிருக்கிற அந்த வரிநடும் புத்தகத்துல பேரு வரணும்னா என்ன பண்ணணுமா? உரையின் வரையும் பொருளின் அளவும் இருவதைப்பட்ட எல்லையும் கடந்து தம்மை மறந்து நின்னை நினைப்பவர் செம்மை மனத்தினும் தில்லை மன்றினும் நடமாடும் அம்பலவான அப்படிங்கிறார். நடராஜ பெருமான அம்பலவாணரே அப்படின்னு கூப்பிடுறார். உரையின் வரையும் பொருளின் அளவும், உரையின் வரை என்ன மந்திரம் சொல்லி சாமியை ஜபிக்கலாம்? காயத்ரி மந்திரம் சொல்லலாமா? அஷ்டகம் சொல்லலாமா? அர்ச்சனை மந்திரம் சொல்லலாமா? பொருளின் அளவு எவ்வளவு செலவு பண்ணி சாமிக்கு பூஜை பண்றது, எவ்வளவு உண்டியல் போடுறது? ஆயிரம் ஐயாயிரம் போட்டா அறநிலையத்துறை அள்ளிக்கிட்டு போயிடுறாங்களே உண்டியல்ல இருந்து, எவ்வளவு செலவு பண்ணலாம் யோசிப்பாங்க. ஆனா உண்மையான சிவனடியார் அந்த உரையின் வரையும் பொருளின் அளவும் இருவகைப்பட்ட எல்லையும் கடந்துங்கிறார். அதை பத்தி கவலையே பட மாட்டாங்கிறார். தம்மை மறந்து நின்னை நினைப்பான். சாமி முன்னால கையெடுத்து கும்பிடும் போது வீட்டு நினைப்பு வராது, தன்னுடைய துன்ப நினைப்பு வராது, இன்ப நினைப்பு வராது, தன்னை பத்தியே நினைப்பு வராது. கோயிலுக்கு சாமி கும்பிட வரக்கூடிய நம்முடைய அன்பர்கள் பல பேர் தொண்ணூறு சதம் தொண்ணூத்தி ஒன்பது சதம் கூட தம்மை மறந்து சாமி கும்பிட மாட்டாங்க. ஏன் தான் வெளியில கழட்டி போட்டுட்டு வந்த செருப்பை கூட மறக்க மாட்டாங்க. சாமி கும்பிட்டு போறதுக்குள்ள எவனாவது அடிச்சுக்கிட்டு போயிடுவானே அப்படிங்கிற கவலையோடவே தான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சில தாய்மார்களை எல்லாம் நாம பார்க்கலாம். குருக்கள் வந்து அந்த தீபாராதனை பண்ணிக்கிட்டு இருப்பார், மகாதீபம். அப்பதான் நம்முடைய தாய்மார்கள் விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க குடும்ப பிரச்சனைகளை பத்தி எல்லாம். உன் மகா என்ன பண்றாங்க, உன் பேத்தி என்ன பண்ணுது சாமி முன்னால. ஆனா பட்டினத்தார் என்ன சொல்றார் பாருங்க, ஒரு இலக்கணம் வைக்கிறார் பாருங்க. அதுல ஒரு தெய்வ ஆலயத்துல போய் சாமி முன்னால நின்று அந்த சன்னதி முன்னால நின்று வழிபடும் போது உரையின் வரையை பத்தி கவலைப்படக்கூடாது, பொருளின் அளவு பத்தி யோசிக்க கூடாது. இருவகைப்பட்ட எல்லையும் கடந்துடணும். இயல்புக்கு மீறி எதையுமே சுவாமி உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஆனா வழிபடும் போது தம்மை மறந்து அவரை நினைக்கணும். இறைவனை வழிபடக்கூடிய அந்த சொற்ப நேரத்துல கூட அந்த இறைவனையே முழுவதுமாக நினைந்து உள்ளத்துல இருத்திக்கணும். அப்படி இருத்திக்கக்கூடிய சிவனடியாருக்கு தான் இந்த உலகத்துல எந்த விதமான இன்னலும் இடர்பாடும் துன்பமும் துயரமும் நோய் தராது. மாறாக அவையெல்லாம் நல்லனவாக மாறி அந்த ஜாதகருக்கு அந்த அடியவருக்கு நன்மையைத்தான் தரும் அப்படிங்கிறதான் இந்த கோளறு பதிகத்துல அடுத்த இரண்டு அடிகள்ல ஞானசம்பந்த பெருமான் விளக்கி இருப்பாங்க. அடுத்த இரண்டு அடிகள்ல கூட ஒரு அடியில தான் உங்களுக்கு வரக்கூடிய துன்பம் துயரங்களுடைய வகைப்பாடுகளை சொல்லுவாங்க. ஆதரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படிங்கிறது மாதிரி முடிப்பார். இந்த பதிவுல பட்டினத்தடிகள் சுவாமிகள் நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கக்கூடிய அந்த பக்தி லட்சணம், வழிபாட்டு லட்சணம், இதை நாம புரிஞ்சுக்கிட்டு இறைவனை அனுதினமும் நாம கொண்டாடி வந்தால், அதே நேரத்துல ஞானசம்பந்த பெருமானின் இந்த கோளறு பதிகத்தை நன்றாக மனப்பாடம் செய்து இந்த கோளறு பதிகத்துல வரக்கூடிய ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வகையான மனித வாழ்க்கையில இடர்படக்கூடிய எதிர்படக்கூடிய துன்பங்களை துயரங்களை விளக்கி அது எப்படி நல்லவையாக மாறும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதெல்லாம் நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். அதனாலதான் அடியேன் இந்த பதிவுல உங்களுக்கு அந்த வழிபாட்டு லட்சணம் பட்டினத்தடிகள் சொல்லி இருப்பதை இங்கே விளக்கி இருக்கிறேன் என்று சொல்லி, இனி அடுத்த பதிவில கோளறு பதிகத்தினுடைய அந்த இரண்டாவது பாடல் என்பொடு கொம்போடாமை இவை மார்புலங்க எருதேறி ஏழையுடனே, அதற்கான விளக்கத்தை காண்போம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.